Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. தாம்பரம் அரசு விடுதியில் பதிமூன்று வயது மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசு விடுதியில் தங்கி படிக்கும் பதிமூன்று வயது மாணவி விடுதி காவலாளியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பது பெற்றோர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குற்றம் நடைபெற்ற பிறகும் குற்றவாளியை பிடித்து விட்டோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திமுக அரசு குற்றம் நடக்காமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமை என்பதை மறந்து போய்விட்டது என அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திமுக அரசால் பொறுப்பின்றி கையாளப்படுவதால் சமூக விரோதிகளுக்கு காவல்துறையின் மீது பயமில்லாமல் போய்விட்டது. உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள மாணவியர் விடுதிகளில் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தாம்பரம் அரசு விடுதியில் பதிமூன்று வயது மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசு விடுதியில் தங்கி படிக்கும் பதிமூன்று வயது மாணவி விடுதி காவலாளியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பது பெற்றோர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குற்றம் நடைபெற்ற பிறகும் குற்றவாளியை பிடித்துவிட்டோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திமுக அரசு குற்றம் நடக்காமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமை என்பதை மறந்து போய்விட்டது என அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திமுக அரசால் பொறுப்பின்றி கையாளப்படுவதால் சமூக விரோதிகளுக்கு காவல்துறையின் மீது பயம் இல்லாமல் போய்விட்டது. உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள மாணவியர் விடுதிகளில் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.